நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம கௌதமுக்கு வந்து எல்லா உண்மையுமே தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நாளைக்கு வந்து மதுமிதாவுக்கு வந்து பிறந்த நாள். அன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மறக்க முடியாத பயங்கரமான கிஃப்ட்டு ஒன்று கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான கோவத்தில் இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனல் மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து கம்பெனியில் வந்து எல்லாருமே வந்து மதுமிதாவை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்களே, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதை பார்த்தா கௌதம் அந்த பக்கம் நின்று கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம சந்தோஷம் கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சந்தோஷுக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. எல்லோரும் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உங்களுக்கெல்லாம் கொஞ்சமாச்சும் மனசாட்சி இருக்கா? எவ்வளோ தைரியம் இருந்தால் நமக்கு சம்பளம் போடுற பாஸ் அவங்களோட ஒய்ஃப் வந்து இப்படி தப்பாக பேசுவீங்க? அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு பொண்ணு, அவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ன ஆகும்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சமாவது வந்து பயம் இருக்கா? இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களே, நீங்கள்லாம் வேலை பார்க்க வந்திருக்கீங்களா, புரணி பேச வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. சார் இல்லை சார், சாரி சார், இந்த கம்பெனியில் எல்லாருமே அதுதான் சார் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லோரும் பேசட்டும், நீங்கள் இந்த இடத்துல நின்று மீட்டிங் போடுற அளவுக்கு பேசுகிற அளவுக்கு அதானே பெரிய விஷயமா? இப்போ ஒழுங்காக போய் எல்லோரும் வேலையை பார்க்கல, அவ்வளோதான், உங்களுக்கு வர்ற ப்ரொமோஷன் எல்லாத்தையுமே கட் பண்ணிடுவேன், திருப்பி இதே மாதிரி பண்ணிங்கன்னா வேலையை விட்டே தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சந்தோஷ் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. சாரி சார், இனிமேல் இந்த மாதிரி தப்பு எல்லாம் நடக்காது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் வேலையை பார்க்க போயிடுறாங்க. அடுத்து வந்து கௌதம் வந்து சந்தோஷை கூப்பிட்டு விட்றாங்க. சந்தோஷ் வந்து போகிறாங்க. என்னடா அங்கே ஒரே சத்தமாக இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நண்பா அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்காங்க. டேய் உண்மையை சொல்கிறா, யாரையோ திட்டிக்கிட்டு இருந்த மாதிரி எனக்கு கேட்டுச்சுடா, என்னடா ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. இல்லை நண்பா, வந்தவங்க யாரும் வேலை பார்க்க மாட்டேன்றாங்க, தேவையில்லாத வந்து வெட்டி கதை படத்து கதை எல்லாத்தையுமே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, அதான் நான் வந்து திட்டினேன், ஒழுங்காக பாஸுக்கு வந்து ஒழு ஒழுங்காக உண்மையாக இருங்க, போய் வேலையை பாருங்கன்னு சொல்லி திட்டி அனுப்பிட்டேன் நண்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படியாடா, சரிடா, சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம இவங்க சந்தோஷம் அனுப்பி வச்சிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம கௌதம் வந்து மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நீ அவங்களுக்கு வந்து விசுவாசமாக இருக்க சொல்லிட்டு எனக்கு நீ விசுவாசமாக இல்லையடா, நான் கஷ்டப்படுவேன்னு சொல்லிட்டு அவங்க பேசின விஷயத்தை என்கிட்ட சொல்ல மாட்டேக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்லையும் பார்த்தா மதுமிதாவும் ஒரு இடத்துல சோஃபாவில் உட்காந்துட்டு ரொம்ப டல்லாக உட்காந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க கண்ணை மூடிட்டு. டக்குன்னு பாட்டி வந்து என்ன இப்படி உட்கார்ற ஆள் கிடையாது, எதுக்கு இப்படி முடங்கி போய் உட்காந்துருக்கா, என்னாச்சு? கௌதமும் இன்னைக்கு வந்து எதுவுமே பேசலை, அமைதியாகவே போனான், ரெண்டு பேருக்கு ஏதோ பிரச்சனை இருக்கும்னு நினைக்கிறேன், போய் கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் வந்து மதுமிதா வந்து தொடுறாங்க. மதுமிதா வந்து டக்குன்னு பயந்து எந்திக்காங்க. என்ன மதுமிதா உன்னை தொடத்தானே செஞ்சேன், ஏன் இப்படி பயப்படுற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை பாட்டி கண்ணை மூடிக்கிட்டே இருந்தேன்ல, அதனால வந்து ஏதோ வேறு எதுவும் பட்டுருச்சோ என்னன்னு சொல்லிட்டு நான் வந்து பயந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு இப்போ வந்து டல்லாக இருக்க, எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. எதுவும் தலை எதுவும் வலிக்கா, உடம்பு சரியில்லையாம்மா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லை பாட்டி நான் நல்லா தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் உன்கிட்ட ஒரு உண்மையை கேட்கேன், உண்மையை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. சொல்லுங்கள் பாட்டி என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும், இல்லை உனக்கும் கௌதமுக்கும் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி தயங்கி தயங்கி கேட்காங்க. இல்லையே பாட்டி, என்ன பாட்டி அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லைம்மா, அவனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவனை சின்ன வயசுலேருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவன் இப்படி உடஞ்சி போயிருந்தான்னா அவனுக்கு வந்து பிடிச்சவங்க யாராவது வந்து அவனுக்கு பொய் சொல்லியிருக்கணும், இல்லைன்னா அவனுக்கு பிடிக்காத பண்ணியிருக்கணும். அதனால தான் அவன் இப்படி இருப்பாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா, அது இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, இருந்தாலும் நீ அவன்கிட்ட எதுவும் மறைச்சிருந்தா உண்மையை சொல்லிடுமா. ஏன்னா வந்து அவன் அவனுக்கு அவனுக்கு நெருங்கினவங்க யாராவது அவன்கிட்ட பொய் சொன்னால் அவனுக்கு வந்து பிடிக்காது, ரொம்ப வந்து உடஞ்சி போயிடுவாமா. மித்தவங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை வந்து அசால்ட்டாக தூக்கி போட்டு ஜாலியாக போயிடுவான். ஆனால் அவனுக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது அவனுக்கு அவனை சுற்றி இருக்கிறவங்க வந்து அவனை வந்து ரொம்ப ஒரு மாதிரி ஏமாத்துகிற மாதிரி எதுவும் தெரிஞ்சுச்சுன்னா அவன் வந்து மனசு உடஞ்சி போயிடுவாமா. அப்படி தான் வந்து அவன் தங்கச்சி இருக்காள, அவள் வந்து அவன்கிட்ட ஒரு தடவை தெரியாமல் ஒரு தடவை பொய் சொல்லிட்டான். அது வந்து அவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதுக்கடுத்து வந்து அவன்கிட்ட பேசுகிறதே அவாய்ட் பண்ணிட்டாமா. அதுக்கடுத்து மாயா வந்து அவன் தலையிலே அடித்து நான் இனிமேல் வந்து பொய்யே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான்மா பேசினான். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவனுக்கு அவன் தங்கச்சி பிடிக்கும், அது மாதிரி உன்னையும் அவருக்கு பிடிக்கும், அதனால் எதுவும் மறைச்சிருந்தா சொல்லிடுமா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டிட்டு வந்து பாட்டி வந்து சொல்லிட்டு போயிடுறாங்க. அது எல்லாத்தையுமே சகுந்தலா வந்து அங்கிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அம்மாடி மதுமிதா அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிட்றாங்க. அந்த வாரத்தை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்னம்மா உனக்கும் கௌதமுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்லையா அத்தை, ஏன் இப்படியெல்லாம் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனேயும், இல்லைம்மா அவன் ஃபேஸ் கட்டை நான் பார்த்துருக்கேன், இப்போ வந்து ரொம்ப டல்லாக இருக்கான், அவன் வந்து மனசே சரியில்லாத மாதிரி தெரியுது, அவன்கிட்ட எதுவும் மறைச்சிடாதம்மா, மறைச்சாலும் சொல்லிடு தயவு செய்து அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லை அத்தை, நான் ஒன்றும் மறைக்கலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா, மறைச்சா சொல்லியிருந்தா சொன்னேன், மறைச்சிட்டேன்னு சொல்லலை சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மனசுக்குள்ளே யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அபிஷேக் லெட்ரு விஷயம் வந்து இப்படி தீயாக பரவிக்கிட்டு இருக்கே, பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேர்த்த வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சே பிரிச்சிட வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே சகுந்தலா வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து போயிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா டக்குன்னு இவர் கால் பண்ணிடுறாரு, சந்தோஷ் கால் பண்ணிடுறாரு. சிஸ்டர் உங்களுக்கும் சந்தோஷ் சாரி கௌதமுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்ன நீங்களும் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இதுக்கு முன்னாடி யார் கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாட்டியும் அத்தையும் கேட்டாங்க, இப்போ மூணாவதாக நீங்கள் கேட்குறீங்களே என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், இல்லை சிஸ்டர் அவன் வந்து ரொம்ப உடஞ்சி போயிருக்கான், இப்படி இது இதுக்கு முன்னாடி வந்து அவனை நான் இப்படி பார்த்ததே கிடையாது, இப்போ வந்து எதுவுமே பேச மாட்டேங்க, ரொம்ப அமைதியாகவே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அவருக்கு வேறு எதுவும் பிரச்சனையாக இருக்கும், எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுங்களேன் அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. சொல்லுங்கள் சிஸ்டர் அப்படின்னு சொன்ன உடனேயும், எப்படியாவது வந்து அவரை நல்லா சாப்பிட வச்சுருங்க, நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆ சரி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஃபோனை வச்சிடுறாரு. இவங்க வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. எல்லாருமே பொய் சொன்னது பொய் சொன்னதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை உடனே யோசிச்சு பார்க்காங்க. நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்டதுக்கு நான் வந்து ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கேன்னு பொய் சொல்லியிருப்பாங்கல்ல. அப்போ வந்து சந்தோஷ் வந்து கே சாரி நம்ம கௌதம் வந்து கேட்டிருப்பாரு, கார் சத்தமெல்லாம் கேட்குதே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் அதை வந்து யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம அந்த பொய் சொன்னது தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உணர ஆரம்பிச்சிருவாங்க.
அடுத்த சீனில் சந்தோஷ் கிட்ட சொல்லிவிட்டு நம்ம கிரணை வந்து கூப்பிடுவார். கிரண் வந்து வருவார். வந்தவொடனே உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே உட்காருவாங்க. இல்லை நான் எதுக்கு சார் கூப்பிட்டீங்க, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும் இந்த கம்பெனியில் வேலை பார்க்க உனக்கு பிடிச்சிருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே என்ன சார் திடீர்னு இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கிரண் கேட்பார். இல்லை என் தம்பி சொன்னான்னு சொல்லிட்டு உன்னைய வந்து வேலைக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன், அதனால் வந்து உன்னோட குவாலிஃபிகேஷன் எதுவுமே எனக்கு தெரியாது, உன்னோட ஸ்கில் எதுவுமே தெரியாது, அதான் கேட்குறேன் இந்த கம்பெனியில் வேலை பார்க்கறதுக்கு உனக்கு பிடிக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார், நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குறீங்க, ட்ரைனிங்கோடு வந்து சம்பளம் கொடுக்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு உங்கள் ஒய்ஃபே கொண்டு வந்து விட்டுருக்கீங்க, இதை விட என்ன சார் வேணும் அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்படின்னா உங்களுக்கு அதான் பிடிச்சிருக்கோ அந்த ட்ரைனிங் கொடுக்குறது, அந்த ட்ரைனிங் எடுக்கிறவங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் எனக்கு கம்பெனியே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அப்படியா, சரி கிளம்புங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பி வச்சிடுறாங்க. சந்தோஷ் வந்து கேட்காரு, என்ன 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 நண்பா இவனை கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் இவன் மேலே ஒரே டவுட்டாக இருக்குது, அதான் இவனை வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ச நம்ம கௌதம் சொல்கிறாரு. ஆமாம் நண்பா எனக்கு இவனை பிடிக்கல, இவனா சொல்லி வேலையை விட்டு தூக்கிடுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவனை வேலையை விட்டெல்லாம் தூக்க தூக்க வேண்டாம், இவனை வச்சு நிறைய செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. புரியலை நண்பா அப்படின்னு சொல்லி அவர் கேட்காங்க. இல்லை இவனை வச்சு நிறைய வேலை பார்க்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறாங்க கௌதம். சரி நண்பா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாகவே இருக்காங்க. அடுத்து பார்த்தா நம்ம ரேணுகாவை காட்டுறாங்க. வீட்டுக்கு கார்த்திகை தீபத்துக்காக அங்கனக்குள்ளே வந்து எல்லா விளக்கையுமே சரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரேணுகா விளக்கெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து கேட்காங்க. ஏங்க வர க ஜீவா கல்யாணம் முடிஞ்சிருக்கு, மருமக வந்திருக்கா, விளக்கேற்றணும்ல அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே என்னது உன் மருமக விளக்கேற்ற போகிறாளா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அதிதியும் மாயாவும் வந்துடுறாங்க. என்னத்த என்ன சர்ப்ரைஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகை தீபம்ல விளக்கேற்றுறதுக்காக தாம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அந்த நேரத்தில் பார்த்தா நம்ம இவர் சொல்கிறாரு, ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு, ஏய் கார்த்திகை தீபம் அன்னைக்கு நம்ம இவளுக்கு பிறந்த நாளில் மதுமிதாக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆமாங்க பயந்தே போயிட்டேன், சரி அவளுக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொல்லிட்டு நீங்கள் வந்து அண்ணனுக்கு கால் பண்ணிவிட்டு அண்ணியை கூட்டு வர சொல்லுங்கள், இங்கே கொண்டாடிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க கௌதமுக்கு. ஆ சொல்லுங்க அத்தை அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே இல்லைப்பா நாளைக்கு வந்து மதுமிதாவுக்கு வந்து பிறந்த நாள், அதனால் வாங்க கொண்டாடிடுவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை அத்தை நான் வந்து இங்கே இங்கே கொண்டாடிடுவோம், எங்கள் வீட்டுக்கு வாங்க, எங்கள் வீட்டில் வச்சு கொண்டாடிடுவோம், அவளுக்கு வந்து கிஃப்ட்டுலாம் தரணும், மனசு விட்டு நிறைய பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொல்கிறாங்க. ஆ சரி மாப்பிள்ள வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன நண்பா என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மதுமிதாவுக்கு நாளைக்கு பிறந்த நாளாம், மதுமிதாவுக்கு வந்து மறக்க முடியாத கிஃப்ட் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோவப்பட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு முடிச்சிடுறாங்க.